தயிர் பெருசுன்னு நினைச்சீங்களா? அந்த தயிரையே தண்ணி தெளிச்சு அடிச்சு துவைச்சு வந்தவன் தான் இந்த மோர். ஒன்று, வெயில்ல அலைஞ்சிட்டு வந்து அந்த கலர் கலர் கூல் ட்ரிங்க்ஸை குடிக்கிறீங்களே, அதுல இருக்கிறது வெறும் கேஸ். ஆனா என்கிட்ட இருக்கிறது கெத்து. ஒரு சொம்பு என்ன குடிச்சு பாரு, உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை சில்லுன்னு ஒரு கரண்ட் பாஸ் ஆகும். இரண்டு, பிரியாணி பரோட்டான்னு கண்டதையும் உள்ள தள்ளிட்டு வயிறு முட்டிட்டு நிக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, உள்ள வந்து டிராபிக் கிளியர் பண்ற போலீஸ் நான் தான். செரிமானத்துக்கு நான் தான் கிங். மூன்று, என்கிட்ட இருக்கிற அந்த மல்லித்தழை, இஞ்சி, கருவேப்பிலை காம்பினேஷன் இருக்கே, அதுக்கு முன்னாடி எந்த ஸ்டார்பக்ஸ் காஃபியும் நிக்க முடியாது. நான் லோக்கல் தான், ஆனா செம குளோபல் மெட்டீரியல். பஞ்ச் டயலாக், நான் ரொம்ப தெளிவானவன், தண்ணி மாதிரி. ஆனா என்னை அலட்சியம் பண்ணா வெயில் உங்க உடம்ப வறுத்து எடுத்துடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. மோர் உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் ஷேர் பண்ணுங்க.